சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானாளத் தருவரேனோ மகுவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதவர்க்கு ஏகாந்தர் அல்லராகில் அங்கமெல்லாம் முழுதொழுகு தொழுநோயராயிடினும் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனோம் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் உளுத்தலை புலையனேன் தமக்கு செம்மையேயாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சந்நிதியான் ஆச்சிரமத்தின் சைவ கலை பண்பாட்டு பேரவையின் வாராந்தம் வெள்ளிக்கிழமைகளில் நடத்தப்படுகின்ற ஆன்மீக நிகழ்விலே இன்றைய நாள் மகாபாரத சொற்றொடர் இடம்பெறவுள்ளது. மகாபாரத சொற்றொடரினை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற திரு செல்வவடிவேல் ஐயா அவர்களை வரவேற்றுக் கொண்டு இன்றைய நாளிலே முருகப்பெருமானுடைய ஆசையோடும் சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி சாதனை தமிழன் மோகன் சுவாமிகள் அவர்களது அனுசரணையோடும் இன்றைய நிகழ்வு சிறப்பாக இடம்பெற வேண்டும் என்றும் மகாபாரத தொடர் சொற்றொழிவினை ஆற்றுமாறு ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அம்பு உங்களுடைய தலைவரனுடைய அம்பு பின்பக்கத்தால் தான் வந்தது. எனக்கு இந்த பன்றி வேண்டாம், நான் இப்போ தியானத்தில் இருக்கிறேன், இந்த மாமிச உணவுகள் எல்லாம் உட்கொள்ள மாட்டேன், நீங்கள் எடுத்துன்னு போங்க, எடுத்துன்னு போய் எல்லாம் சாப்பிடுங்க, அது வேணாம்னு சிவபெருமான் சொல்லுவார், அப்படி இல்லை, இந்த அம்பை அடித்தது நான் தான், இந்த அம்பை அடித்தது நான் தான், இந்த பன்றியை என்னுடைய அம்பு தான் அடித்தது. ரெண்டு பேருக்கு இடையில வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அந்த வாய்த்தர்க்கம் வில்போராக மாறிச்சு. அர்ஜுனனோட சண்டை பிடிச்சு பார்க்கணும்னு சிவபெருமானுக்கு ஒரு விருப்பம். அர்ஜுனனோட வில் போர், அந்த வில் போரை சொல்லிக்கணும்னா அப்படி என்ன மாதிரி எல்லாம் வருது இப்போ நடக்கிற விளையாட்டுகள் எல்லாம். இப்போ நம்ம விஞ்ஞான வளர்ச்சியிலே எல்லாம் சொல்கிறோம் அல்லவா, பிரம்மோஸ் ஏவுகணை உலகமே கலங்கி போயிருக்கு. பிரம்மோஸ் ஏவுகணையை விட்டு அடித்தா என்ன நடக்கும் என்பதை இப்போ அண்மையிலே யுத்தத்திலே எல்லாம் பார்த்த அந்த செய்திகள் உங்களுக்கு தெரியும். இதுகள் எல்லாம் இங்கே சண்டையிலே காட்டப்பட்டிருக்கிற இந்த அஸ்திரங்களுடைய வடிவம். அது ஒப்பீட்டு ரீதியாகவே பார்க்கலாம். யுத்த காண்டத்திலே கொஞ்சம் பார்க்கலாம். ஒருத்தன் விடுகிற அம்புக்கு எதிராக மற்றவன் அம்பு விடுகிறான்றது இந்த ஏவுகணை இன்னைக்கு செய்கிற வேலைகள் எல்லாம் அந்த காலத்திலேயே காட்டினார்.
கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று நமது வாராந்த நிகழ்வின் வரிசையில் ஆசிரியர் சிந்தர் செல்வன் இரா செல்வவடிவேல் அவர்களது மகாபாரதம் தொடர் நிகழ்வு நடைபெற்று இன்றைய பாகம் முற்று பெற்றுவிட்டது. அந்த வகையில் ஆசிரியர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஆசிரியரை இந்த ஆச்சிரமத்தில் இந்த வாராந்த நிகழ்வு நாங்கள் ஆரம்பித்த காலம் தொட்டு முதன் முதலாக இப்படி ஒருவர் பேசுவதற்கு இருக்கிற ஒரு ஆசிரியர், இவரை கூட்டி வந்திருக்கா பேச வைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தில் நாங்கள் இவரது எனது மோட்டார் சைக்கிளில் இவர் யாழ் என்று சொல்லி பிரதான வீதியில் இருந்தது. அங்கே போய் அப்போது எனக்கு இவரை தெரியாது, யார் செல்வடியில் இருக்க வர செல்லும் என்று சொல்லி உடனடியாக மாதர் வந்து அன்று தொட்டு இன்று வரை எமது ஆச்சிரமத்தில் ஒரு தூணாகத்தான் வழங்கி கொண்டிருக்கின்றார். பலவித கருத்துக்கள், பலவித சுற்றாடல்கள், எந்த விதத்திலும் அவரை நாங்கள் பின்தள்ளி விடுவதில்லை. ஏனென்றால் ஒரு பலவிதமான கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு ஆசிரியர். அதனால் அவரிடம் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், தனியாக புராணம் மட்டும் புராணத்தை மட்டும் சொல்ல வேண்டாம், அந்த புராணத்தோடு சேர்த்து சமூகமும் திருத்தக்கூடிய வகையில் உங்களது கருத்துக்களை இங்கே பயமில்லாமல் கூறலாம் என்று கூறி அவருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றோம். இவ்வகையான செயற்பாடு வேறு இடங்களில் செய்ய இயலாது. ஒழிஞ்சு அடிக்க முடியல, அடிக்க மாட்டீங்களா? என்ன இப்படி கதைக்கிறார் எங்களுக்கு என்ன நீங்கள் அடிப்பீங்களா மாதிரி இல்லையா? அடிக்க மாட்டேன்.
அவ்வகையான ஒரு நிலைப்பாட்டில் தான் நான் இங்கே இந்த புராணங்கள் பேசுபவர்களிடம் சொல்லுவது. புராணம் இருக்கட்டும், அதுவும் போட்டும், நீங்கள் சமூகம் திருந்தக்கூடிய வகையில் பலவித கருத்துக்களையும் கூற வேண்டும் என்று கூறியதன் பிரகாரம் இங்கே இடம்பெறும் இந்த வகையான நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாகவும் கேட்கக்கூடியதாகவும் நமக்கு அறிவுறுத்தல் தரக்கூடியதாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஆசிரியர் இரா செல்வவடிவேல் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதோடு இன்னொருடைய சந்நிதியான் ஆச்சிரமம் இன்றும் கூட எனக்கு ஒவ்வாத விடயம் ஒன்றை செய்வதற்கு திருகோணமலையிலிருந்து வந்திருக்கிறார்கள். மூவர் வந்திருக்கிறார்கள். செல்வநாயபுரம் அங்கே ஆச்சிரமம் ஒரு அறநிலை பாடசாலை கட்டி கொடுத்தது, ஒரு ஆலயத்தை புனரமைத்து கொடுத்தது, அங்கே வைத்தியசாலைக்கு மருந்து வகைகள் கொடுத்தது. இப்படியாக பலவித பணிகளை அங்கே செய்த நாங்கள். அவர்கள் இன்று இங்கே வந்திருக்கின்றார்கள். அந்த ஆலய கும்பாபிஷேகத்துக்குரிய நோட்டீஸையும் விளம்பரத்தையும் தந்து எம்மை கௌரவிக்க வேண்டும் என்று. இந்த கௌரவிப்பதே எனக்கு ஒத்துக்கொள்ளாத விஷயம். ஆனாலும் அவர்கள் அங்கேருந்து இங்கே வந்தபடியால் அவர்களது கோரிக்கைக்கு நான் செவிசாய்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் அவர்கள் தங்களது செய்ய வேண்டியதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு எமது அடுத்த வார நிகழ்வாக ஞானச்சுடர்.